Nee Naan Kadhal serial today எபிசோடில் நம்ம அப் ராகவ் இருந்துட்டு இந்த மீட்டிங்கை எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த பக்கம் நம்ம சுந்தரியும் கிருஷ்ணாவும் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக இதில் அவன் ஜெயிக்கவே போகிறது கிடையாது. எல்லா பிஸ்னஸையும் மூழ்கிட்டு தான் வரப்போகிறான். இதுக்கு வேற எல்லாரும் வழி அனுப்புகிறாங்க வேற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. அந்த மொத்த பழியும் அபி மேலே விழுந்து அபி கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியே போகத்தான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் ராகவ் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அங்கே போயிட்டு நல்லவங்கள மாதிரி வேஷம் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. லாவண்யா இருந்துட்டு எப்படி நான் எல்லாத்தையும் வாங்கணும், அதே மாதிரி நான் இந்த இந்த ஆர்டரையும் நானே வாங்கிக்கிறேன், நீ ரிலாக்ஸாக இரு ராகவ் அப்படின்ற மாதிரி லாவண்யா வந்து ராகவ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்படி யார் வாங்கிக்க போகிறாங்கன்றது எனக்கு கவலை கிடையாது, ஆனால் இது நல்லபடியாக முடியணும், அதுதான் என்னுடைய கவலை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ஃபாரின் கார் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போகிறாங்க. லாவண்யா ஒரு பக்கம் நான் எல்லா பிஸ்னஸையும் நானே வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே என் கண்ட்ரோலுக்கு வந்துடும், அதுக்கப்புறம் இந்த ராகவை நான் எப்படியாவது அந்த அபிக்கிட்ட இருந்து ராகவை பிரித்து நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம லாவண்யா. அதுக்கு அடுத்ததாக எல்லாருமே வந்துடுறாங்க. உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, இந்த விஷயத்த நீங்கள் எங்ககிட்டேருந்து மறைச்சிருக்கீங்க, உங்ககிட்ட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ராகவ் எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, லாவண்யாவும் நல்லவங்கள மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கிறதே கிடையாது. லாகவ் அதுக்கு அடுத்து தான் ராகவ் இருந்துட்டு வேறு வழி இல்லாமல் அந்த கான்ட்ராக்டில் எல்லாத்துலேயும் சைன் போட்டு கொடுக்குறாங்க. அபி இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, சரி டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. லாவண்யா இருந்துட்டு என்ன ராகவ் இதெல்லாம் நடக்கட்டும் வீடு, அவங்களுக்கு நான் ஆர்டர் பண்ணேன், சரி அதை நான் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது வீட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபாரின் கலர் எல்லாருமே வந்து அபி அபியும் லா அணுவையும் பாராட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு நிமிஷம் இருங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி இருந்துட்டு அப் ராகவ் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எப்படி வளர்ந்தாங்க, எப்படி இந்த வசுந்தரா குரூப் வளர்ந்துச்சு, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட்டே செய்யாத ஒரு இதை ராகவ் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இதில் அவருடைய வேலை போனால் கூட அதில் சம்பாதிக்கலாம், ஆனால் அவர் அப்படி பண்ணலை. ஏழப்பட்ட குழந்தைங்களுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக வளர்ந்துட்டுருக்காரு. ஆனால் அவர் மேலே இல்லாத தப்பாக போட்டால் மத் அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அபி வந்து ராகவை பற்றி ரொம்பவே பெருமையாக வந்து பேசுகிறாங்க. நாங்கள் எந்த பிஸ்னஸையும் கேன்சல் பண்ணல, உங்ககிட்டயே நாங்கள் பிஸ்னஸ் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஹாப்பியாக வந்து சைன் போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ராகவ் இதை கேட்டோன்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அபிக்கும் thank பண்ணுறாங்க. வீட்டில் சொல்கிறாங்க, வீட்லேயும் எல்லாம் வெடித்து அவங்கள welcome பண்ணுறாங்க. எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க.
கிருஷ்ணாவும் சுந்தரியும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. எப்படியாவது இந்த நியூ இயர்க்கு நான் தான் அபிக்கு விஷ் பண்ணணும், இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து சுந்தரி கிட்ட ஐடியா கேட்குறாங்க. இவனே ஒரு லூசு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து கிருஷ்ணாவை திட்டிட்டு அங்கேருந்து போ.